ஸ்டாலினுக்கு ஒன்று முக்கியமாக தெரியலங்க, கிராமத்தில் இருக்கிற இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கிற தவறுகள் என்னென்னங்கிறது தெரியல. படிப்படியாக நம்ம மாற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ரேஷன் கார்டெல்லாம் நம்ம இப்போ வந்து ஒரு ஃபேஸ் ரெக்கக்னேஷன் இல்லாட்டி ஃபிங்கர் பிரிண்ட் வேணும், இல்லை அது வந்து டிஜிட்டல் பண்ணுறோம், அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிசிடிவி வச்சுக்கோம், அதெல்லாம் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த நூறு நாள் வேலை திட்டம் வந்து எப்பயுமே அது ஒரு குளறுபடியாக தான் இருந்திருக்கு. உண்மையான நூறுரூவாயோ இரநூறுவாயோ அரசாங்கம் கொடுக்க அவங்களுக்கு போய் சேர்றது மாட்டேங்குது. இன்னொன்று, அதில் நிறைய தவறுகள் நடக்குது.
ஊராட்சி தலைவர், ஒன்றிய தலைவர் அதெல்லாம் புடிச்சிக்கின்னு தான் அவங்களுக்கு முழுமையான பணமும் போய் சே சேர்ந்தது கிடையாது. அதுலயும் பாதி பிடிச்சிக்கின்னு தான் கொடுப்பாங்க. அந்த வயசானவங்களுக்கு கணக்குன்னு போட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்க, அஞ்சு நாளோ இல்ல அஞ்சு நாளோ அந்த மாதிரி போட்டுட்டு மீதி பணத்தை இவங்க ஆட்டையை போட்டுருக்காங்க.
இது யார் கொடுக்குறா? இளைஞர்களோ அங்கே இருக்கிற சுய உதவி குழு மகளிர்களோ கிடையாது. இதை அந்தந்த ஏரியா இருக்க கவுன்சிலரு இல்லாட்டி அந்த எம்எல்ஏவோட தெரிஞ்ச ஆள், மாமன் மச்சான், மூணாவது பொண்டாட்டியோட பையன், இந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தான் கொடுத்து அவங்கள அதை வச்சு நீ ஒரு சலுகை வச்சுக்கூடா அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அவனும் வந்து ஆஹா ஐயா நம்ம கொடுத்துட்டாரு, நம்ம இதனால் வந்து மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபா சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னு. பட் அவங்க அதுலேயும் ஒரு ஆப்பு வைக்கிறாங்க. நீ ஐயாயிரம் ரூபா எடுத்தால் ஆயிரம் ரூபா இவங்க இந்த பத்து குடும்பத்துக்கு செலவு பண்ணணும், இல்லை நான் ஃபோன் பண்ணும்போது நீ அதை போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு ஒருக்கு எனக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு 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 கலாச்சாரமே உருவாக்கி அவங்கள ஒரு அடிமைகளாக வச்சிருக்கு. அப்போ யார் இதில் பாதிக்கப்படுறவங்க? எஸ்சி எஸ்டி, பொருளாதாரத்தில் ரொம்ப தாழ்த்தப்பட்டவங்க. அவங்க ஏதோ ஒரு பணம் வருது அப்படிங்கிற சிந்தனையில் அவங்க போய் வெயிலில் போய் உட்காந்து இருந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு அங்கேயே வெத்தலை பாக்க அதுன்னு போட்டுட்டு திருப்பி வீட்டுக்கு வராங்க. இதில் வந்து பல ஒரு இருபதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் பணத்தை அடிச்சிடறாங்க. இது என் கண் கூட நான் பார்த்தேன். கண் கூட நான் வந்து ஒரு மூணு வருஷம் திண்டுக்கல் ஆத்தூர் தொகுதியில் எல்லா பஞ்சாயத்துலையும் வேலை பார்த்துருக்குறேன். அங்கே கட்டாயம் வந்து இது அப்படியே உண்மையாக நடந்துச்சு. பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. அதை வந்து மாற்றணும் அப்படிங்கிறது அப்பயே நான் முடிவெடுத்தேன். ஆனால் இப்போ மத்திய அரசு அதை மாற்றிருக்கிறாங்க. ஸோ வாழ்க பாரதம், வளர்க இளைஞர் சமுதாயம், ஒளிரட்டும் தமிழகம்.